Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா May 23. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நாட்டு பூண்டோட ரேட் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி வந்து நாட்டு பூண்டு ஒரு கிலோ எவ்வளோக்கு இன்றைக்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் நாட்டு பூண்டு வந்து 170 ருபீஸ்க்கு வந்து இன்றைக்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க.